உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
அப்போ விவசாயிகளுடைய கடன் 2006ஆம் ஆண்டு மறைந்த தலைவர் கலைஞர் 7000 கோடி ரூபாயை கடனை ஒரே கையெழுத்துல விவசாய கடனை ரத்து பண்ணாங்க. அந்த அளவுல விவசாயிகளுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் செய்து கொண்டிருக்கின்ற அரசு. பட்டினி இல்லாத ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் தமிழ்நாடு. சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிறது என்றால் தமிழ்நாட்டில். கல்வி இந்திய அளவுல பீகார் மாநிலத்துல ஒரு கணக்கெடுப்பு இப்போ செய்திருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் ஓபிசி 69% பேர் வாழ்கின்றாங்க. அந்த பட்டதாரியுடைய கணக்கு 2.3% பேர் பட்டதாரி. தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு புதிய கல்விக் கொள்கையில 2035 50% படிப்பு வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம 51% படிப்பு. பெண்கள் படித்தவங்க, படிச்சுட்டு இருக்கவங்க 72% இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் பெண்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதே போல பெண்கள் வேலைக்கு செல்வதை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் முதலிடம் இருக்கிறது. இந்தியா முழுவதும் கணக்கிட்டு பார்த்தால் 40% பேர் தமிழ்நாட்டுக்கார பெண்கள் தான் இருக்காங்க. ஆக ஜாதி சமய இனத்திற்கு அப்பாற்பட்டு இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் சொன்னதுனால நான் சொல்றேன், நம்முடைய ஒன்றிய அரசு இந்த 10 ஆண்டு காலத்துல 25 லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட் நிறுவனத்துக்கு கடன் தள்ளுபடி, அதுவும் குஜராத் கம்பெனி தான் சொல்றாங்க. பாண்டிச்சேரிக்காரர் இல்லை, தெலுங்கானாக்காரர் இல்லை, ஆந்திராக்காரர் இல்லை, எல்லாமே 599 பேரும் குஜராத்னு சொல்றாங்க. எனக்கு தெரியல. அப்ப இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச பாபா ராம்தேவ் 2500 கோடி ரூபாய் சுமார் அவருக்கு ரைட்டா பண்ணிருக்கு. அதுபடி 10 மடங்கு சொத்து அவர் வச்சிருக்காரு. அப்ப யாருக்கு ரைட்டா பண்றீங்க? 25 லட்சம் கோடி விவசாயிக்கு பண்ணலையே, ஏழைக்கு பண்ணலையே. 7 லட்சம் பேர் கல்வி கடன் வாங்கிட்டு கட்ட முடியாத பரிதாப நிலையில இருக்கான். அவன் வீட்டுல போய் நீங்க ஆள் வச்சு கொண்டு வந்து அதை வசூலித்து கார்பரேட் கம்பெனிகிட்ட கொடுத்து அவங்க ஃபேமிலி போட்டோவே அந்த வங்கியில போட்டு அவங்களுக்கு அவமானப்படுத்துறாங்க. ஆனா பாருங்க, கார்பரேட் கம்பெனிகள் யாருக்கு கொடுத்தீங்கன்னே சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த அரசு, தமிழக அரசு, சாமானிய மக்களுக்கான அரசு, எல்லோருக்குமான அரசு, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இதை செய்திருக்கின்றார்கள். ஆகவேதான் இந்த அரசுக்கு உதவி செய்ய இந்த 4 பேர் வந்து பெரிய நிறுவனத்திலிருந்து பல லட்ச ரூபாய் பெறுமதியான உரங்களை நம்முடைய வேளாண் பல்கலைக்கழகம் துணைவேந்தர் சார்பாக இதை கொண்டு வந்து விவசாயிகளுக்கு நேரடியாக கொடுக்க வந்திருக்காங்கன்னா, இந்த அரசு நல்ல அரசு, ஏழைகளுக்கு சரியாக செய்கிறது, விவசாயிகளுக்கு நம்மளும் உதவி செய்யணும்.